செய்திகள் கிடைக்குங்க. அது மூலமா உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பான நல்ல ஒரு அதை நீங்க தாராளமா இன்றைய தினம் செய்யலாம். உங்களுக்கு மனதில் சந்தோஷம் பொங்குங்க.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நலமா இருக்க ஆண்டவனை இந்த தினம் பிரார்த்திக்கிறேன். நாங்கள் நலமாகவே இருக்க உங்கள் நலன கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த இந்த வீடியோ எண்டில் நீங்கள் மறந்துடாதீங்க. என்னென்ன நன்மைகள் நமது ராசிக்கு இன்னைக்கு அமைந்திருக்கு அப்படின்றத இப்போ வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க புதன்கிழமை. தமிழில் பிலவ வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியான சந்திரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளாருங்க. இது ஒரு சிறந்த யோகமான அமைப்பு என்று சொல்லலாங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவான் உள்ளார். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விதமான வேலைகளையும் நீங்கள் சுறுசுறுப்பாக துடிதுடிப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மனதில் உங்களுக்கு புதிய உற்சாகங்கள் பிறக்கக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக உங்களது காரியங்களை நீங்க விரைவிலேயே மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு உற்சாகம் காணப்படுங்க. அப்படி செஞ்சு முடிக்கிறதுனாலேயும் உங்களுக்கு புதிதாக உற்சாகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால கண்டிப்பா உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுப செலவுகள் சில ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது உங்களுக்கு செலவுகள் செய்தாலும் மகிழ்ச்சியான செலவாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க சந்தோஷமா உங்க செலவுகளை நீங்க செய்வீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனம் ரொம்ப தெளிவா இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு மிகச்சிறப்பாக அமையிற அளவுக்கு உங்களுக்கு மனத்தெளிவு இன்றைய தினம் ஏற்படுங்க. பல நாளா உங்களுக்கு குழப்பங்கள் சில விஷயங்கள் இருந்தால் அதுல இருந்து தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. எனவே உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது ஆபீஸ்ல நீங்க வேலைகளை மிக சுலபமாக விரைவாக மிகச்சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமா அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் சற்று குறுகிய மனப்பான்மையை தவிர்த்து விடணுங்க. அதனால உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் அது குறைந்துவிடும். எனவே இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தையும் அது பாதிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால குறுகிய மனப்பான்மையை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணத்தை நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணலாம். சுபகாரியங்களுக்கான செலவு பண்றது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரும்ன்றதுனால இதை நீங்க செலவு பண்ணுவீங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்ள சற்று சிரமப்படுவார்கள். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு புன்னகைக்கு அர்த்தம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பிசினஸ்லையும் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது வேலைகளை கடினமாக செய்து முடிக்க நினைப்பதை விட விவேகமா செஞ்சு முடிச்சீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் தருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலோட உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு நல்ல ஒரு சிறந்த உறவு வலுப்படக்கூடிய நல்ல தினமா மாத்தி தர வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் டேட் செல்வது போன்ற ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைய உங்களது காதல் வாழ்க்கையில் அது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படுத்திக் கொள்ள உதவுங்க. இன்றைய தினம் நீங்கள் நிலுவையில பெண்டிங்கில் இருக்க சில வேலைகளை முடிக்க இன்றைய தினம் நீங்கள் மிகச்சரியாக முயற்சிகள் செய்வீங்க. அதுக்கான நல்ல மன தெளிவுகள் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே உங்களது காரியங்களை நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா, கடினமா உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மிக மிகப்பெரிய நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீங்க. உங்களுடைய தொழில் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச் சிறப்பாக அமையும். வியாபாரிகளுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க.
குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகள் மேற்கொண்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போது பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க. குடும்பத்தில் உள்ள யாரா இருந்தாலும் எந்த வயதில் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் திருமண வயதில் இருந்தாலோ அல்லது பேர குழந்தைகள் திருமண வயதில் இருந்தாலோ நீங்கள் திருமண வயதில் இருந்தாலோ உங்களது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக கைகூடுறதுனால நீங்க கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்குதுங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்றைய தினம் பொன்னான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணுங்க. உங்களது உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகள் அல்லது வெளிநாடு தொடர்பான படிப்பை நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் பொன்னான நாளா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தேவையான முயற்சிகளை மட்டும் மேற்கொள்ளுங்க. உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு நீங்க மனசை விசாலமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை மன தெளிவு காரணமா இன்றைய தினம் நீங்க நல்ல பலனை பெற முடியும். இன்றைய தினம் நல்ல நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். எனவே சிறப்பான ஒரு நாளை இன்றைய தினம் நீங்கள் மனதை விசாலமாக்கி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைத்து மகிழ்ச்சியை இன்றைய தினம் அனுபவித்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் அரசியலில் ஈடுபடக்கூடிய ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல தினமா நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் பழக்க வழக்கங்களில் பழகும் பொழுது உங்களது உற்றார் உறவினர்கள் உங்களது அண்டை வீட்டார் ஆகியோரிடம் பழகும் பொழுது சற்று அளவாக பழகுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்லதுங்க. சற்று அளவுக்கு மீறி போயிட்டீங்க அப்படின்னா அட்வான்டேஜ் அவங்க அதிகமாக எடுத்துட்டு உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தி விடுவாங்க. எனவே அளவாக பழகுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெளிர் சிகப்பு. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து. இன்றைய தினம் லைட் ரெட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு கலர் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு ராசியான கலராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீண்ட நாளைய சில திட்டங்கள் இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான தினமா அமையப்பெறுதுங்க. நீங்க ரொம்ப நாளாக யோசிச்சு வச்சிருந்த சில காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். அதனால அதில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுடைய ரொம்ப நாள் ஏக்கங்கள் தீரக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க என்ன நினைச்சாலும் அது நடக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா உங்களது காரியங்களை நீங்க வெற்றிகளை பெற முடியுங்க. எனவே இன்றைய தினம் எந்தவித தயக்கமும் இல்லாம உங்க காரியங்களை நீங்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. அதனால உங்களது முன்னேற்ற பாதையில நீங்க ஒருபடி மேலே செல்வதற்குரிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியும். ஸோ இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை உங்களை சுத்தி இருக்குங்க. நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் உங்களது மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பொன்னான நாளாக அமைப்பெறுவீர்கள். மேலும் இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை தரும். வைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக இன்றைய தினம் அமையுங்க. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்துல நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வீட்டில் என்ன விதமான சுபகாரியங்கள் நீங்க நடத்த வேண்டி இருந்தாலும், காது குத்து, கல்யாணம் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது நீங்க முயற்சி செய்யலாம். அதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம். உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ், கூட்டாளிகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல தினம் அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு நீங்கள் மேற்கொள்ள காரியங்களை நீங்கள் சற்று பொறுமையுடன் செய்தால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெற முடியுங்க. இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய தினம் தொழிலில் புரிபவர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருந்தாலும் உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் அதேபோல் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை, ஒத்துழைப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் சில டெக்னிக்கை புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. அதனால் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கும். உங்களது மனதில் புதிய தைரியங்கள் மற்றும் உங்களது மனதில் புதிய ஒரு உற்சாகம், நீங்கள் புதிய டெக்னிக்குகளை இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களது பணிகளில் உள்ள சில சூட்சுமங்களை அறிந்து கொள்வதனால் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு நன்மைகள், நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். வாடகைக்கு விடுவதோ அல்லது விற்பதோ மூலமாக உங்களுக்கு அதிக லாபங்களை நீங்கள் ஈட்ட முடியும். இன்றைய தினம் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் மிகச்சிறந்த நல்ல தினமாக அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்திருக்குங்க. எனவே நீண்ட நாள் ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறாமல் இருந்தால் அதில் ஒன்று இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக, பொன்னான தினமாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நம்ம வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.